நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நகைப்பிரியர்களுக்கெல்லாம் இன்னைக்கு ஒரு அற்புதமான நாள் அப்படின்னே சொல்லலாம். தொடர்ந்து அஞ்சாவது நாளா தங்கம் விலை சூப்பரா சரிஞ்சிருக்கு நண்பர்களே. நேற்று ஒரு நாள் மட்டும்தான் அதிகரிச்சது, மற்றபடி தங்கம் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து அஞ்சாவது நாளா சூப்பரா சரிஞ்சிருக்கு. வாங்க, இன்னைக்கு தங்கம் எவ்வளவு சரிஞ்சிருக்கு, வெள்ளி எவ்வளவு சரிஞ்சிருக்கு, இன்னைக்கு தங்கம் வாங்கலாமா வேணாமாங்கிற முழு தகவலும் இந்த வீடியோல ஃபுல்லா பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனல்ல டெய்லியுமே தங்கம் மற்றும் வெள்ளி விலை அப்டேட் பண்ணிட்டே இருக்கிறேன். அந்த அன்னைக்கு தங்கம் விலை குறைஞ்சாலும் அதிகரிச்சாலும் மறுபடியும் அப்டேட் பண்றேன். மறக்காம நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பயனுள்ளதா இருந்தா மட்டும் வீடியோவோட எண்டில் ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க. வாங்க, இன்னைக்கு தங்கத்தின் விலை பார்த்துடலாம். முதல்ல டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் என்ன பிரைஸ் அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்னைக்கு ஒரு கிராம் ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு ரூபாய், கிராமுக்கு பத்து ரூபாய் குறைஞ்சிருக்கு. சவரன் ஐம்பத்தி ஐயாயிரத்தி நானூத்தி எண்பது ரூபாய், சவரனுக்கு எண்பது ரூபாய் சரிஞ்சிருக்கு நண்பர்களே இன்னைக்கும். வாங்க, அடுத்து சுத்த தங்கமான டுவெண்ட்டி ஃபோர் கேரட் என்ன பிரைஸ் அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்னைக்கு ஒரு கிராம் ஏழாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி அஞ்சு ரூபாய், கிராமுக்கு பதினோரு ரூபாய் சரிஞ்சிருக்கு. சவரன் பார்த்தீங்கன்னா அறுபதாயிரத்தி ஐநூத்தி இருபது ரூபாய், சவரனுக்கு எண்பத்தி எட்டு ரூபாய் அட்டகாசமா சரிஞ்சிருக்கு நண்பர்களே இன்னைக்கு. வாங்க நண்பர்களே, அடுத்து இறுதியா வெள்ளியின் விலையும் பார்த்துடலாம். வெள்ளி இன்னைக்கு ஒரு கிராம் தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய், ஒரு கிலோ வெள்ளி தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் ரூபாய். வெள்ளி விலையில இன்னைக்கு எந்த ஒரு மாற்றம் இல்லை நண்பர்களே. வெள்ளி நேற்று விற்பனையான விலைக்கு தான் விற்பனையாகுது. தங்கம் மட்டும்தான் இன்னைக்கு சரிஞ்சிருக்கு. சரி நண்பர்களே, இந்த டைம்ல நீங்க தங்கம் வாங்கலாமா வேணாமான்னு யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா எதை பத்தி யோசிக்காம உடனே நகைக்கடைக்கு கிளம்புங்க மக்களே. ஏன்னு கேட்டீங்கன்னா தங்கம் விலை இந்த மாத ஆரம்பத்திலையும் போன மாதம் ஃபுல்லாவே தொடர்ந்து அதிகரிச்சுட்டே தான் இருந்தது. கடந்த ஒரு நாலு நாளாக தான் தங்கம் விலை தொடர்ந்து நல்லாவே குறைஞ்சிட்டே இருக்கு. இந்த வாய்ப்பை யாரும் விட்டுறாதீங்க. இன்னும் மேலும் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா நாளைக்கும் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு நண்பர்களே. விடுமுறை தினம் அப்படிங்கறனால கண்டிப்பா நகை விலை குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இருந்தாலும் இன்னைக்கு நகை வாங்கலாம்னு பிளான் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உடனே நகை கடைக்கு கிளம்புங்க மக்களே. இந்த வாய்ப்பை யாரும் விட்டுறாதீங்க. சரி நண்பர்களே, வீடியோ முழுமையா பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பயனுள்ளதா இருந்தா இப்போ ஒரு லைக் மட்டும் நீங்க பண்ணிருங்க. நான் அடுத்த வீடியோ போறதுக்கு ஒரு மோட்டிவேஷனா இருக்கும். ரொம்பவே லைக் கம்மியா தான் வருது நண்பர்களே, அதனாலதான் கேட்கறேன். நன்றி.